பெண்களோட வேண்டுதல் பொதுவாக தன்னை பற்றி இருக்கிறத விட தன் குடும்பத்தை பற்றியும் குழந்தைகளை பற்றியும் தான் இருக்கும். VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். பெண்களோட வேண்டுதல் நிறைவேற செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பெண்கள் கையால் இந்த ஒரு மாலையை கட்டி நிலைவாசல்ல போட்டாங்கன்னா அவங்க வேண்டுதல் உடனடியாக நிறைவேறிடுங்க. பெண்களோட மனதில் வெளியில சொல்ல முடியாத ஆசைகளும் வேண்டுதலும் நிறைய இருக்கும். எல்லா விஷயங்களையும் அவங்களால வெளியில சொல்ல முடியாது. நெருங்கிய நண்பர்கள், அம்மா, அப்பா, உறவினர்கள் இப்படி யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி விஷயத்தை இறைவன்கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். இறைவன்கிட்ட சொல்றதுக்கும் ஒரு சூட்சுமமான முறை இருக்கு. பெண்கள் தன்னுடைய கையாலேயே இந்த மாலையை கட்டி நிலைவாசல்ல போட்டாங்கன்னா அவங்களுடைய மனதில் நினைக்கிறது அப்படியே நடக்கும். அந்த மாலையை எந்தெந்த கிழமையில நிலைவாசல்ல போடலாம், எப்படி முறையாக வேண்டிக்கலாம், அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் பூஜையை முடித்த பிறகு இந்த மாலையை உங்கள் கையால் தொடுக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனதில் நினச்சிக்கிட்டே மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமந்தி பூ ஒன்று, அடுத்தது ஒரு துளசி இலை, இப்படி மாற்றி மாற்றி தொடுத்து மாலை மாதிரி கட்டுங்க. மஞ்சள் நிற நூல், அப்படி இல்லைன்னா வாழை நார் இதில் கட்டலாம். மனதார குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இந்த பூக்களை தொடுத்து நிலைவாசல்ல மாலையாக போட்டுருங்க. மறுநாள் இந்த பூக்கள் வாடிடுச்சுன்னா அதை எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதே போல் தொடர்ந்து உங்கள் மனதில் இருக்க கோரிக்கையை குலதெய்வத்துக்கிட்ட சொல்லி இது போல் மாலையாக நிலைவாசலில் போட்டுக்கிட்டே வரும்போது என்ன வேண்டுதல் நீங்கள் வச்சாலும் உடனடியாக நிறைவேறிடும். திருமணமான பெண்களாக இருக்கட்டும், திருமணம் ஆகாதவர்களாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துக்காக எதுவாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேறிடும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.